Hello friends, welcome to V1 Tamil Jobs. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு அரசோட சிறப்பு செயலாக்கத்துறையில் ஒரு சூப்பர் வேலைவாய்ப்பை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த துறையில் கிட்டத்தட்ட 25 போஸ்டிங்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த துறைக்கு சேலரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 75,000 ரூபாய்க்கு மேலே கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஜாபுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசோட தமிழ்நாடு முதலமைச்சரின் புத்தாய்வு திட்டம் 2024 மற்றும் 2026க்கான ஒரு சூப்பர் வேலைவாய்ப்பு திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டத்தை வந்து சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் கண்ட்ரோலில் வருது. இந்த திட்டத்தின் மூலமாக திறமை மிகு இளைஞர்களின் திறமைகளை பயன்படுத்தி நிர்வாக செயல்முறைகள் மற்றும் சேவை வழங்குதலின் செயல்திறனை மேம்படுத்திட முக்கியத்துவம் வாய்ந்த தமிழ்நாடு முதலமைச்சரின் புத்தாய்வு திட்டம் 2024-2026 என்ற திட்டத்திற்கு கீழ்கண்ட விவரங்களின்படி தகுதியுள்ள நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 25 போஸ்டிங்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான வயது வரம்பு பார்த்திங்கன்னா 22 வயசுலேருந்து 30 வயசு வரையும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இனத்தவருக்கு 35 வயசு வரையும், பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு 33 வயசு வரையும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கான கால அளவு, அதாவது பீரியட்ஸ் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷமும் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த ஜாபுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா மாதம் 65,000 ரூபா ப்ளஸ் 10,000 ரூபா கூடுதல் படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட 75,000 ரூபாய்க்கு மேலேயே சம்பளம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த ஜாப் வேகன்சிஸ்க்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா first class in bachelor degree in professional courses, அதாவது engineering, medicine, law, agriculture, veterinary சயின்ஸில் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி first class in master degree, அதாவது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் மாஸ்டர் டிகிரி கம்ப்ளீட் பண்ணவங்களும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். முக்கியமாக தமிழ் நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரிலிமினரி டெஸ்ட் நடக்கும். அது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டாக இருக்கும். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன். அதுக்கப்புறம் தேர்டு வந்து பர்சனல் இன்டர்வியூ நடக்கும். இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டும் எழுத்து தேர்வும், அதாவது ரிட்டன் எக்ஸாமும் என்னென்ன சப்ஜெக்ட் ஓரியன்டாக வரும் அப்படின்ற டீட்டெயில்ஸையும் நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸாம்ஸ் ப்ளஸ் இன்டர்வியூவில் செலெக்ஷன் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு ஜாப் லொக்கேஷன் சென்னை தான் சொல்லியிருக்காங்க. வேலை நிமித்தமாக மித்த மாவட்டங்களுக்கும் நீங்கள் சைட் விசிட் போகிற மாதிரி தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாப்பை வெற்றிகரமாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா பாரதிதாசன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டில் நீங்கள் பிஹெச்டி பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கும் அவங்களே ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுற முறை பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ணுற முடியும். ஆன்லைன் போர்ட்டல் வந்து வர்ற 6 ஆகஸ்ட் 2024 தான் ஆன்லைன் போர்ட்டல் ஓப்பன் ஆகுது. அதுக்கப்புறம் தான் நம்ம அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 26 ஆகஸ்ட் 2024 வரையும் டைமிங் கொடுத்துருக்காங்க. ஸோ 26ஆம் தேதி வரையும் நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கான வெப்சைட் அட்ரஸையும் அவங்க கொடுத்துருக்காங்க.
ஆன்லைன் மோடில் அப்ளை பண்ணால் மட்டும்தான் உங்களோட அப்ளிகேஷனை அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க. மற்றபடி வேறு எந்த மோடில் நீங்கள் அப்ளை பண்ணாலும் அவங்க ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இந்த ஜாபுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த 2022 மற்றும் 2024இல் இறுதியாக தேர்வு செய்யப்பட்ட புத்தாய்வு வல்லுநர்கள், அதாவது ஏற்கனவே செலெக்ஷன் ஆனவங்க இந்த ஜாபுக்கு திருப்பி அப்ளை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு பார்த்தீங்கன்னா முனைவர் பட்டம் பெற்றிருந்தா, அதாவது பிஹெச்டி முடிச்சிருந்தா உங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஆராய்ச்சி அனுபவம் இருந்துச்சுனாலும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. முதற்கட்ட தேர்வான கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டில் கிட்டத்தட்ட 150 கொஸ்டினுக்கு ஜென்ரல் அவேர்னஸில், ஆப்டிடியூடில், இல்லைனா லாஜிக்கல் ரீசனிங்கில் கொஸ்டின்ஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கொஸ்டின்ஸ்க்குலாம் வந்து நெகட்டிவ் மார்க்கும் இருக்குது. அதாவது 0.33 மார்க்ஸ் வந்து ஒவ்வொரு ராங் கொஸ்டின்ஸ்க்கும் குறைச்சிருவாங்க. இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட முக்கியமான நகரங்களில் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெங்களூரு, டெல்லி, மும்பை, ஹைதராபாத், கொல்கத்தா, எர்ணாகுளம், புதுச்சேரி, விசாகப்பட்டினம்ன்ற நகரங்கள்லையும் இந்த தேர்வு நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விரிவான தேர்வு, அதாவது ரிட்டன் எக்ஸாமு. இது வந்து கட்டுரை வடிவில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆளுகை, சமூக நீதி, தொழில்நுட்பம், பொருளாதாரம் மற்றும் சமூக வளர்ச்சி, நீடித்த நிலையான வளர்ச்சி, வறுமை, மக்கள் தொகையியல், சுற்றுச்சூழல், உயிர் பன்முகத்தன்மை, பருவநிலை மாற்றம், வேளாண்மை, பேரிடர் மேலாண்மை, தமிழ்நாடு அரசின் திட்டங்கள் மற்றும் கொள்கைகள், தமிழ் பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரம் உள்ளிட்ட தலைப்புகளில் கொஸ்டின்ஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரிட்டன் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு பேப்பரையும் கிளியர் பண்ணிட்டா டைரக்ட் இன்டர்வியூக்கு கால்ஃபர் பண்ணுவாங்க. இன்டர்வியூ வந்து சென்னையில் தான் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது www.tngov.in/tncmfp அப்படின்ற இணையதளம், இல்லைனா bim.edu/tncmfp அப்படின்ற இணையதளத்தில் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 26/8/2024 வரையும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த எக்ஸாமுக்குலாம் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் பண்ணுறாங்க. 26ஆம் தேதிக்கு மேலே வர்ற அப்ளிகேஷன்ஸை அவங்க ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. தேர்விற்கான மின்னணு அனுமதி சீட்டு, அதாவது ஹால் டிக்கெட், அட்மிட் கார்டு வந்து செப்டம்பர் 5ஆம் தேதி அவங்களோட அஃபீஷியல் வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து செப்டம்பர் 15ஆம் தேதியும், அதுக்கப்புறம் ரிட்டன் எக்ஸாம் வந்து செப்டம்பரோட கடைசி வாரத்திலையும் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்டர்வியூ வந்து அக்டோபரோட 2024 கடைசி வாரத்தில் தான் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. புத்தாய்வு திட்டம் தொடங்குற நாள் வந்து நவம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாம்ஸ்லாம் கிளியர் பண்ணி செலெக்ஷன் ஆகிறவங்களுக்கு சென்னை அண்ணா நிர்வாக பணியாளர் கல்லூரியில் கிட்டத்தட்ட 30 நாள் கட்டாயமாக ஒரு பயிற்சி வகுப்பு நடத்துவாங்க. அந்த பயிற்சியிலேயே நீங்கள் எப்படி வேலை பார்க்கணும், என்னென்ன ஒர்க் பண்ணணும், எப்படி ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும் அப்படின்ற டோட்டல் பயிற்சியும் கொடுத்துருவாங்க.
தவறான நடத்தை, திருப்தியற்ற செயல்திறன், விண்ணப்பதாரர் தகுதியற்றவர் என்று கண்டறியப்பட்டால், விண்ணப்பதாரர் ஏற்கனவே வேறு எந்த ஒரு ஆதாரங்களிலிருந்தும் இதை போன்ற பொறுப்பினை பெற்றிருந்தால், விண்ணப்பதாரரால் வழங்கப்பட்ட தவறான தகவல்கள் அல்லது எந்த ஒரு மோசடி நடவடிக்கைகளும் கண்டறியப்பட்டால் இத்திட்டத்தில் வழங்கப்பட்ட ஆணை ரத்து செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்றுக்கு ரெண்டு தடவை இந்த நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு இந்த ஜாபுக்கு நீங்கள் தகுதியாக இருந்தீங்கன்னா உடனே அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த ஜாபுக்கு எலிஜிபிளாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியை கம்பல்சரி மிஸ் பண்ணிடாதீங்க. வர்ற 6ஆம் தேதி ஆன்லைனில் உடனே அப்ளை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம V1 Tamil Jobs YouTube சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. All the best, friends. Thank you.